Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். 2008க்கு அப்புறம் கிட்டத்தட்ட 17 வருஷம் கழிச்சு 2025ல சிஎஸ்கேல சேப்பாக்ல சென்னையை தோக்கடிச்சிருக்காங்க ஆர்சிபி. ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh இருக்காரு, அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார் எல்லாமே டிஸ்கஷன்லாம் பண்ணும்போது சிஎஸ்கே வந்து ஹோம் மேட்ச்ல ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டா ஒரு தோல்வி. 2024ல கூட நம்ம அந்த நாக் அவுட் மேட்ச்ல பார்த்தோம். கடைசியில அந்த ஒரு சிக்ஸர் போய் அந்த மேட்சே மாறி அதுக்கப்புறம் செமிஃபைனலுக்கு ஆர்சிபி காலை எடுத்து வச்சாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஈக்குவலண்டான மேட்சா பார்க்கப்பட்ட ஒரு மேட்ச் இது. இதுல ஒரு தோல்வி அப்படிங்கிறத எப்படி ஏத்துக்கிறது?
கிரிக்கெட்ல வந்து வெற்றி தோல்விங்கிறது சகஜம். நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் அது. அதனால ஒரு டீம் தோல்வி அடைஞ்சது அப்படின்னு சொன்னா இன்னொரு டீம் வெற்றி பெற்றிருக்குங்கிறதுல மகிழ்ச்சி அடையணும். அதுவும் ஆர்சிபி வந்து இது வரைக்கும் கப்பே அடிக்காத ஒரு டீம், ஒரு நல்ல மொமெண்டம்ல இருக்காங்க. அந்த மேட்ச் ஜெயிச்சிருக்காங்கங்கும்போது அவங்கள பாராட்டணும். கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆர்சிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் நோட்லேயே ஆரம்பிக்கலாம் இந்த இன்டர்வியூவை. பட் இதை நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது முதற் கோணல் முற்றும் கோணல்ங்கிற மாதிரி இந்த டீமோட செலெக்ஷன்லேருந்து ஆரம்பிச்சது சிஎஸ்கே. அது டீம் 11-ஏ ஒரு காம்பினேஷனே கிடையாது. அந்த மாதிரி ஒரு 11 செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அது பேலன்ஸ்டாவே இல்லை. ஒரு பயங்கர ஸ்கியூ இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்ல ஆளே இல்லாத மாதிரி இருந்தது. மிடில் ஆர்டரே இல்லை. சாம் கரன்லாம் உள்ள கொண்டு வந்தது வந்து என்னன்னு எனக்கு புரியல, என்ன லாஜிக்னு ஒன்று புரியல. எலிசை ஏன் ட்ராப் பண்ணாங்கிறதுக்கு பதில் இல்லை. போன மேட்ச் நல்லா தான் போட்டார் அவரு. அவர் கொஞ்சம் நல்லா வெரைட்டி வச்சு போடுற ஒரு ஆளு. ஆனால் அவரை ட்ராப் பண்ணாங்க. பத்திரானா ஃபிட்டுங்கிறது ஓகே, அதுக்காக கண்டிப்பா அவர் உள்ள வந்தே ஆகணுங்கிறது இல்லை. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா நீங்க வந்து பேட்டிங் வந்து கொஞ்சம் டிப்ளீட்டடா இருக்குங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியுது. அப்படின்னு இருக்கும்போது பேட்டிங்கை கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கணும், கான்வாய் ஆடி இருக்கணும். கான்வாய் டீம்ல இல்லாதது வந்து பெரிய இதுவாக தான் இருந்தது. அதுக்கு மேல வந்து மிடில் ஆர்டர்ல வந்து நீங்க ஹூடா மாதிரி ஆட்கள்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி ஒரு டீம் 11 எடுத்துட்டு போயிட்டு ஜெயிக்கணுங்கிறது ஆசைப்படுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். Full credit to RCB. அதாவது ஆர்சிபி வந்து சிஎஸ்கேவை தோக்கடிக்கல, வச்சு வச்சு செஞ்சாங்கன்னு சொல்லணும். நம்மளோட லோக்கல் பாஷையில சொல்லணும்னா அந்த மாதிரி பண்ணாங்க. CSK was outplayed in all the departments. Fielding, pathetic fielding. Fielding coach யாருன்னு தெரியல, அவர் வந்து அவமானப்படணும். இந்த மாதிரி ஒரு இது கேட்சிங் கூட பரவாயில்லைங்க. நான் என்னைக்குமே கேட்சிங்கை கூட நான் ஒரு மார்ஜின் கொடுத்துருவேன். ஓகே, அது சம்டைம்ஸ் வந்து அந்த கிளார் இருக்கும், இல்லை அந்த டார்க் ஸ்கையோட பேக் ட்ராப்ல இறங்கும் போது அது ஒரு ஃபோர்ஸ் சரியா ஜட்ஜ் பண்ண முடியாம இருக்கலாம். அது கூட பரவாயில்லைங்க. ஆனா கிரவுண்ட் ஃபீல்டிங்ல தரையில ஓடுற பால பொறுக்கி போடுறதுல என்னங்க பிரச்சனை இவங்களுக்கு? அந்த மாதிரி இருந்தது. ருத்துராஜோட கேப்டன்சி ரொம்ப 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 எதுவுமே, அதாவது எதுவுமே சரியா நடக்கல அப்படின்னா கேப்டன்சியும் ஒரு கொஸ்டின் மார்க்கு வருங்கிற மாதிரி அது நிரூபித்தார் அவர். Field setting was very pathetic. Short square லைன்ல வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்க வேண்டிய ஒரு ஃபீல்ட் நிக்க வைக்க வேண்டிய இடத்தெல்லாம் Ashwin எல்லாம் நிக்க வச்சிருக்காரு. என்னன்னு ஒரு லாஜிக் புரியல எனக்கு. எனிவே, வாங்க அடுத்த கொஸ்டின் வாங்க.
சிஎஸ்கேவோட ஃபீல்டிங் கோச் யாருன்னு கேட்டீங்க. ராஜீவ் குமார்ங்கிறவர் தான் ஃபீல்டிங் கோச்சா இருக்காரு. இப்ப என்னன்னா திரிபாதியை ஓப்பனிங்ல இறக்குறது தேவையா அந்த இடத்துல?
கண்டிப்பா தேவையில்லை. திரிபாதி ஓப்பனிங் இறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க, நடக்கல அப்படின்னா மாறணும். அது ரிப்பீட்டடா ஒரு 4 மேட்ச் ஃபெயில் ஆனதுக்கு அப்புறம் தான் மாற்றுவேன்னு சொல்றதுக்குள்ள டோர்னமெண்ட் முடிஞ்சிடும். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், ஒரு டீம் வந்து டிப்பிக்கலா இந்த IPL ப்ரிலிமினரி ஸ்டேஜை இந்த 14 மேட்சை 5 5 4ன்னு பிரிக்கணும். அவங்க ஃபர்ஸ்ட் 5ல as much as possible win பண்ணிக்கணும் சேஃபா. அட்லீஸ்ட் ஒரு 4 மேட்ச் ஜெயிக்கணும் அவங்க. ஸோ அந்த ஜெயிக்கிறதுக்கு என்ன அப்படிங்கறது வந்து பார்த்துக்கணும். செகண்ட் 5 மேட்ச்ல நெட் ரன் ரேட்டுக்கு அவங்க அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணணும். அந்த சமயத்துல போலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இது அவங்களோட ஸ்டைல கொஞ்சம் மாற்றி ஏதாவது புதுசா ட்ரை பண்றது அதெல்லாம் பண்ணிக்கலாம். லாஸ்ட் 4 மேட்சஸ் வந்து அடிச்சுக்கோ இருக்கும், நான் ஜெயிக்கிறேன்னா நீ தோக்குறியா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ வந்து ரொம்ப டைட்டா போயிடும் சுச்சுவேஷன், வேற எந்த சான்ஸும் நீங்க எடுக்க முடியாது. அதனால அந்த 4 மேட்சஸ் வந்து ரொம்ப சீரியஸா ஆட வேண்டியிருக்கும். ஃபர்ஸ்ட் 5 மேட்ச்ல எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் 5 மேட்ச்ல ஆஸ் மச் as possible ஜெயிக்கணும். From possibly all the 5 at least 4 ஜெயிக்கணும். அதனால பட் இவங்க போனதை பார்த்தா CSK வந்து அந்த டீமுக்குள்ள நேற்று ஃபீல்டுக்குள்ள நுழையும் போதே என்னமோ ஒரு காம்ப்ளசன்சி அவங்க கிட்ட இருந்த மாதிரி தான் இருந்தது. அவங்களுக்கு வந்து அந்த யூஸ்வலா சிஎஸ்கேக்கு இருக்கிற ஜூம் இருக்கும்ல, அதுவும் சேப்பாக்கில் ஆடும்போது இருக்கிற ஜூம் அது மிஸ்ஸிங். அந்த எல்லாத்துக்கும் சொல்லும்போது நீங்க பேசிக்கலா ஒரு ரீசன் நான் சொல்றேன், கொஞ்சம் நீங்களாம் அப்சர்வ் பண்ணீங்களான்னு தெரியல. நேற்றுக்கு க்ரௌடு கூட நீங்க பாத்தீங்கன்னா it was Chepauk was not 100% yellow. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. For the first time அந்த இந்த பாலிடிக்ஸ்ல சொல்லுவாங்க தெரியுமா, ஆன்டி இன்கம்பன்சின்னு. அந்த மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி CSK மேல செட் ஆகுதான்னு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய RCB Fans இருந்தாங்க, ஆர்சிபி ட்ரெஸ் தெரிஞ்சது, Dhoni இது Kohli யோட ஃபேன்ஸ் நிறைய பேர் ரொம்ப விசிபிளா இருந்தாங்க. So it was not 100% yellow. அதுவே ப்ராபபிளி சிஎஸ்கேவே கொஞ்சம் பேக் ஃபுட்டு தள்ளி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஷார்ப்பா ஒரு ரைசிங் டெலிவரியை போட்டு இந்த இவர்கிட்ட பில் சால்ட் கிட்ட வந்து ஒரு முறை முறைச்சிட்டு போனாரு கலீல் அகமது. ஆஹா ஆரம்பிச்சிடுச்சுடா வேடிக்கைன்னு அப்பவே தெரிஞ்சு போச்சு. அது வேற. Ashwin போலிங்க்கு வராரு, அட்டாக் கொடுக்குறாங்க நியூ பால. அவர் வந்து யூஸ்வலா ரவுண்ட் the விக்கெட்ல தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு. அது ரைட் ஹேண்டரா இருந்தாலும் சரி லெஃப்ட் ஹேண்டரா இருந்தாலும் சரி, ஏன்னா அது கொஞ்சம் டிஃபென்சிவ் மோட்ல இருக்கும். பட் இப்போ வந்து இந்த அன்பார்ச்சுனேட்லி இந்த இதுல வந்து ஓவர் the wicket start பண்ணாரு. அது போறாத வரைக்கும் என்னமோ டயகனல் ரன் அப்லாம் வந்து போட்டாரு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே கதி கலங்கிடுச்சு, முடிஞ்சு போச்சு 16 ரன் கொடுத்த உடனே. ஸோ அந்த மாதிரி நீங்க ஒரு ஆரம்பமே அப்படி இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ரெக்கவரிங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரியான ஒரு பேட்டிங் டீம் இருக்கும்போது நீங்க அவங்களோட பேட்டிங் எடுத்து பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கோர் கார்டை பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு 30, 31, 27, 24, ஒரு 51, அப்ப அந்த மாதிரி எல்லாருமே சிப்பின் பண்ணிருக்காங்க பாருங்க. அதுல நீங்க அந்த அந்த பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பேட்டிங்கையும் டாப் கிளாஸ் போலிங்கிறது சிஎஸ்கேவோட போலிங், அதுவும் பர்டிகுலர்லி ஸ்பின்னர்ஸையும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு ஆள் நீங்க மறக்க முடியாது.
Correct, correct.
அந்த ஆள் இப்ப பேசி ஆகணும் நம்ம. தினேஷ் கார்த்திக் பேட்டிங் கோச், அவருடைய Input ஆர்சிபிக்கு எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்திருக்குங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது.
Correct.
பர்டிகுலர்லி கேமோட கலரே மாத்தினவர், ஒரு 16 பால்லே 15 பால்லே ஒரு 27 ரன் அடிச்ச தேவ்தத் படிக்கல் என்ன ஆட்டம் ஆடினாருங்க அவரு. நீங்க போலஸே இல்லடான்னாரு Ashwin ஐயும் Jadeja வையும் பார்த்து, நீ ஐயா சே அவ்வளவுதானே நீங்கிற மாதிரி ஆனா ரெடிக்குலஸ் ரெடிகூல் பண்ணிட்டாரு அந்த ரெண்டு போலஸையும். அந்த அந்த மாதிரி இருந்தது. நீங்க அப்படி இருக்கும்போது நீங்க வந்து உங்களோட மெயின் கோர் பேக் போன் அவங்க தான். அது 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 உங்களுக்கு டிப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே ஆஹா இதுக்கப்புறம் எங்க இந்த ரெக்கவரி, நீங்க யார்கிட்ட போக போறீங்க இதுல இருந்து உங்களை மீட்டு கொண்டு வரதுக்கு ஆள் இல்லாம போச்சு. பத்திரானா அப்கோர்ஸ் நல்லா ஒரு சில பால்ஸ் நல்லா இருந்தது அவரோட போலிங்ல, பட் ரன்ஸ் போச்சு. சாம் கரன் வாஸ் பேத்தட்டிக், அவ்வளவு மட்டமா இருந்தது. அது நீங்க வேற யார்கிட்டயும் நீங்க ட்ரை பண்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாம போச்சு. நீங்க ஒருவேளை சிவம் துபே 11லயே முதல்ல வந்திருந்தாருன்னா அவர் 2 ஓவர் போட்டிருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஹூடாக்கு பதிலாக Vijay Shankar ஆடி இருந்தா ஒரு 2 ஓவர் போட்டிருக்கலாம். Vijay Shankar க்கு லோக்கல் ஆளு, கிரவுண்டை பத்தி தெரியும், அந்த மாதிரி இருக்கிற ஆளை கொஞ்சம் யூஸ் பண்ணிருக்கலாம். என்னமோ சரியில்லை, எல்லாமே ராங் ஃபுட்ல போச்சு, நல்லா இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சார், அதுவும் ஃபீல்டிங்ல வந்து Patidar க்கு தொடர்ச்சியா ஒரு 3 கேட்ச், 17 ரன்ல ஒரு கேட்ச், 19 ரன்ல ஒரு கேட்ச், 20 ரன்ல ஒரு கேட்ச். அதுவும் யார் பாத்தீங்கன்னா ஹூடா ஒரு கேட்ச் விடுறாரு, திரிபாதி ஒரு கேட்ச் விடுறாரு, கலீல் ஒரு கேட்ச் விடுறாரு. இந்த மாதிரி கேட்சஸ் விடும்போது அவங்க மேட்சை எடுத்துட்டு போயிடுறாங்களா அவங்க பக்கம்.
கண்டிப்பா அதுதான் நான் முதலே சொன்னேன், ஃபீல்டிங் ரொம்ப மட்டமா இருந்ததுன்னு சொன்னேன் நான் தான். நீங்க கிரவுண்ட் ஃபீல்டிங்கே மோசமா இருக்குன்னு சொல்லும் போது அப்புறம் இது என்னங்க, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க கேச்சஸ் விட்டு அப்புறம் நீங்க மேட்ச் ஜெயிக்கணும்னு எப்படி எதிர்பார்ப்பீங்க? பேட்டிங் எடுத்தீங்கன்னா 30 for 3 6 ஓவர்ஸ்ல பவர் பிளேல முடிஞ்சு போச்சு. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அங்க காலி. போலிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரி கேட்ச் விட்டுட்டு இருந்தீங்கன்னா Patidar க்கு ஒரு மேன் ஆஃப் the match வர கொடுக்குறாங்க 3 லைஃப்ல 51ல 51 for 3, அவரு அதுல அதுக்கு மேன் ஆஃப் the match வாங்கிட்டு போறாரு. என்ன கொடுமை பாருங்க. நம்ம அதாவது சேப்பாக்குல வந்து சேப்பாக்கோட இது தரம்னு எடுத்து பார்த்தாலே 160 165 தாண்டக்கூடாது, அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல 195 ரன் அடிச்சுட்டு போறாங்கன்னா ஒரு 30 ரன் கிளியரா அதிகமா அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்க கோட்டைக்குள்ள வந்துட்டு உங்களே பந்தாடிட்டு போறாங்க அவங்க. நீங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். வேடிக்கை பாருங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
சார், இப்போ 196 டார்கெட் அப்படிங்கும்போது அந்த ரன்னை சேஸ் பண்ற அளவுக்கு பேட்டிங்ல ஒருத்தர் கூட இன்டென்ட் காமிக்கவே இல்லையே சார்.
இன்டென்ட்டே இல்லைங்க, நெகட்டிவாவே இருந்தாங்கிற ஆரம்பத்துல இருந்தே நெகட்டிவா இருந்தாங்க. அவங்களோட ரொம்ப காம்ப்ளசன்சியா அது என்னங்கிறது தெரியல. ரொம்ப அவங்க மேலே வரல. அவங்க they were not into the match at all. யாருக்குமே. நீங்க இப்போ Dhoni இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், Dhoni வந்து நல்லா தான் ஆடுறாரு, ஏன் அவரை ப்ரொமோட் மேல வந்து ஆட மாட்டேங்கிறாரு? அதை யாரு பேசுறது அவர்கிட்ட? அதை இதெல்லாம் மாதிரி இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். Of course it's too early இந்த டோர்னமெண்ட், ரெண்டாவது மேட்ச் தான் ஆடுறாங்க. அதனால ரொம்ப அதுக்குள்ள நம்ம ரொம்ப காரசாரமா பேசுறதுக்குலாம் ஒண்ணும் இல்லை. கடைசி 4-5 மேட்ச் அட்டஸ்ட் வச்சு ஜெயிச்சுட்டு வந்து பிளே ஆஃப் போறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதனால ரொம்ப அது போட்டு டிசைட் பண்ணி பிரிச்சு பிரிச்சு மேயணுங்கிறதுலாம் இல்லை இப்போ. பட் இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்றோம். நிறைய சாப் பண்றதுக்கு நிறைய வேலைகள் இருக்குங்க. அதனால அந்த கடைசியில Dhoni யோட ஒரு இன்னிங்ஸை பார்த்துட்டு ரசிகர்கள்லாம் சந்தோஷமா போயிருப்பாங்க. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபீவர் வந்ததுன்னா டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போவாங்க, அது இன்ஜெக்ஷன் போடுவாரு. இந்த காலத்துல இன்ஜெக்ஷன்ங்கிறது இல்லை. இன்ஜெக்ஷன் போடும்போது அந்த பீச்சு பீச்சுன்னு கத்தும் அது. அதனால ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு லாலிபாப் ஒன்று கொடுத்து அனுப்புவார், அது பாடி சப்பிட்டே போகும். அந்த மாதிரி கடைசியில கொடுத்த லாலிபாப் தான் அந்த இன்னிங்ஸ். ரொம்ப சந்தோஷமா வந்தாங்க வெளியே வரும்போது ரசிகர்கள்லாம். நம்ம பேராசிரியர் அப்துல் காதரோட பாணியில சொல்லணும்னா, பொண்ணுக்கு வீங்கிக்கு போட்டு போட்டு வைக்கும் நகை மாதிரி அது. அது பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டு வர வேண்டியது. நீங்க வெளியே வரும்போது CSK Fans கிட்ட கேளுங்க, எப்படி இருந்தா நாங்க தலை அச்சாருங்க அது போதுங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. போதும், பாட்டம் லைன் அவ்வளவுதான், விட்டுருங்க.
அதோட அந்த மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த அவங்க மனநிலைமை இருக்குங்கிறீங்க நீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே நீங்க ஆர்சிபி பவுலிங் எடுத்துக்கிட்டா அவங்க ஒரு பவுலர் கூட டார்கெட் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு லைன் அண்ட் லென்த் சூப்பரா இருந்தது. அதுவும் குறிப்பா Hazlewood 2 ஓவர் 6 ரன் தான் கொடுத்தாரு, 2 விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஒரே ஓவர்ல 2 விக்கெட் பேக் டு பேக். அதை தொடர்ந்து புவனேஸ்வர் குமார், அதை தொடர்ந்து அவங்க ஸ்பின் யூனிட் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்காங்க.
இல்ல, ஒரு போலரை டார்கெட் பண்ணணும்னா பேட்ஸ்மேன் இருக்கணும் இல்லைங்க டீமுக்குள்ள.
அதான் சார், அவ்வளவு பேட்ஸ்மேன் இருக்காங்களே சார். ரச்சின் இருக்காரு, Ruturaj இருக்காரு, Tripathi இருக்காரு, ஹூடா இருக்காரு, தூபே இருக்காரு.
அவங்க எல்லாம் பேட்ஸ்மேன் சொல்றீங்களா நீங்க? நேத்து அவங்க எல்லாம் பேட்ஸ்மேனாவே தெரியலையே. அவங்களாம் சும்மா மேட்ச் பார்க்க வந்த மாதிரி தான் இருந்தது.
அதாவது ஆன்
அதுதான் ஒரு இன்டென்ட் இல்லைங்க. வந்த உடனே இப்போ ஒரு பாலு கண்ணுக்கு தெரியல, சும்மா வந்தவொடனே சுத்த வேண்டியது, டாப் அடிச்சு எடுத்துட்டு கொடை கிளப்பிட்டு போறாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு கிரிக்கெட் அவங்க ஆடினாங்க நேற்று. ரொம்ப CSK பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப bad game, game that needs to be forgotten, அவ்வளவுதான்.
சார், இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா அடுத்தடுத்த கட்டங்கள் போறது அப்படிங்கிறது எவ்வளவு கடினமா இருக்கும் சார்?
ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் குடிமொழிக்கு போயிடல, அப்படியே வானம் தரையில விழுந்து இல்லை.
இது ஹோம் கிரவுண்டு, அவையில போய் நம்ம விளையாடல. இங்கதான் ட்ரைனிங் எடுக்கிறாங்க, நிறைய மேட்சஸ் இங்க விளையாடிருக்காங்க, நிறைய மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. இப்போ லாஸ்ட் இந்த சீரீஸ்ல கூட மும்பை கூட ஒரு வெற்றியோட தான் இங்க வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து அடுத்த மேட்சே ஒரு தோல்வி அப்படிங்கும்போது டீமோட அந்த மனநிலைமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு?
ஒருவேளை வெளியே போனா நல்லா ஆடுவாங்களான்னு இப்ப எங்கேயோ தூக்கி போடுறாங்க. நாளைக்கு மேட்சுக்கு குவஹாத்திக்கு போறாங்க.
கவுஹாத்தி.
அதனால அங்க போயிட்டு அங்கேருந்து ஒரு வேளை இந்த சீசன் வந்து CSK வந்து அவங்க கிரவுண்ட்ல அடிக்க மாட்டோம், தோப்போம், அவுட் சைடு கிரவுண்ட்ஸ்ல தான் அடிப்போங்கிற மாதிரி இருக்காங்களோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருக்குங்க, இன்னும் 12 மேட்ச் இருக்குங்க, டூ ஏர்லி பேசலாம்.
Okay sir. RCB எடுத்துக்கிட்டோம்னா பேக் டு பேக் 2 வெற்றியை கொடுத்துருக்காங்க. அதுவும் சென்னைக்கு எதிராக ஒரு வெற்றி அப்படிங்கிறது அவங்க ஃபேன்ஸ்குள்ள ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுற ஒரு விஷயமா தெரியுது. அவங்க பேட்டிங் ஆகட்டும், ஃபீல்டிங் ஆகட்டும், அந்த பவுலிங் யூனிட் ஆகட்டும், ரஜத் பட்டிதாரோட கேப்டன்சி ஆகட்டும், குறிப்பா அந்த பவுலிங் ரொட்டேட் பண்ணதாகட்டும், குருணால் பாண்டியாவை லாஸ்ட் மேட்ச்ல வந்து யூஸ் பண்ண விதமாகட்டும், இந்த மேட்ச்ல அவரை யூஸ் பண்ணாம கடைசி ஆஃப்டர் 10 ஓவருக்கு அப்புறம் தான் அவரை எடுத்துட்டே வந்தாரு. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
அதான், அதாவது நீங்க ஆப்போனண்ட் ஒண்ணுமே ப்ரெசன்ஸே இல்லைன்னா ஒரு கேப்டன்சி பத்தி எல்லாம் அனலைஸ் பண்றதுல பிரயோஜனமே இல்லை. இதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கேன், நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதனால இப்ப இந்த சிஎஸ்கே என்ன ஃபைட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்க Patidar ஓட கேப்டன்சி பத்தி புகழ்ந்து பேசுவீங்க. ஃபைட்டே பண்ணலையேங்க, இங்க கன்சீட் பண்ணிட்டு போறாங்க. வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு தட்டுல வச்சு இந்த நீ எடுத்துக்கோன்னு மேட்ச்னு கொடுத்துட்டு போறாங்க. இவங்க கிட்ட போயிட்டு அந்த அவரு நல்லா மந்திரம் சொன்னாரு ஐயருன்னு சொல்றதுல என்னங்க இருக்கு? ஒண்ணுமே இல்லையே, அவங்கள கன்சீட் பண்ணிட்டாங்கல்ல மேட்ச். அதனால Patidar கேப்டன்சி பத்தி நீங்க பேசுறதுலாம் அர்த்தமே இல்லை, அது விட்டுடுங்க. அது Patidar ஓட பேட்டிங்கை வந்து தூக்கி தலையில வச்சுட்டு ஆடுறாங்க. எனக்கு என்னமோ நேற்று அவரோட கேம் வந்து ரொம்ப கன்வின்சிங்கா இல்லை. நான் வந்து Patidar ஃபேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட இன்னிங்ஸ். ஆனா நேற்று அரைஞ்சு ஆடுறாரு அவர். அதெல்லாம் அவருனா சில்கி ஆடுற ஒரு ஆளு, நம்ம Ruturaj மாதிரி ரஹானே மாதிரி ஆடுற ஒரு ஆளு. பட் நேற்று ரொம்ப அடிச்சு ஆடினாரு. இதுல இருந்து நல்லா தெரியுது இந்த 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 ஸ்டைல் வந்து பக்கா டிகே ஸ்டைல். தினேஷ் கார்த்திக்கோட ஸ்டைல் அப்படியே கொண்டு வந்து உள்ள சொருகி இருக்கார் டீமுக்குள்ள. அவருடைய நிஜமாவே அந்த ஆஸ் அ கோச் அவருடைய கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருந்திருக்குங்கிறது பளிச்சுன்னு தெரியுது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட பேட்டிங் ஸ்டைல் பாருங்க, அப்படியே டிகே ஸ்டைலாவே இருந்தது நேற்றுக்கு. அவங்க ஆடுறதா இருக்கட்டும், ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸா இருக்கட்டும், ஈவன் Kohli யை எடுத்து பாருங்க. Kohli வந்து எவ்வளவு பெரிய சீனியர் பிளேயர், எவ்வளவு டெடிக்கேட்டடா ஆடினாரு பாருங்க. அவரு சும்மா தூக்கிட்டு வந்தோமா, நான் அடிச்சோமா, ஒரு 4 ஷாட் காமிச்சோமா போனோமான்னு இல்லை. அவ்வளவு அவ்வளவு கான்சென்ட்ரேட்டடா அவ்வளவு ஃபோக்கஸ்டா ஆடினாரு. அந்த அந்த டீம்ல இருக்கிற பேட்டிங் வந்து ரொம்ப அழகா பரிமளிச்சுட்டு இருக்கு. போலிங்கை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம வந்து டூ ஏர்லி பண்ற சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு கடப்பார டீம் கிட்ட போயிட்டு அவங்க எப்படி மாட்டிட்டு முழிக்கிறாங்கிறத பார்க்கலாம். அந்த சமயத்துல இந்த போலிங் எப்படிங்கிறதுக்குன்னு பார்க்கலாம். பட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஆர்சிபியோட போலிங் ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது. எப்படி நம்ம வந்து சிஎஸ்கேவோட பேட்டிங் ஸ்ட்ரென்த் இல்லைன்னு பேசுறோமோ, ஆர்சிபியோட போலிங்கும் ஸ்ட்ரென்த் இல்லை தான். அதனால அவங்களுடைய போலிங்கோட குவாலிட்டி எக்ஸ்போஸ் எங்க ஆகும் அப்படின்னா, வேறு இந்த எம்ஐ, பஞ்சாப் அண்ட் இந்த எஸ்ஆர்ஹெச்
SRH, LSG.
இந்த மாதிரி டீம் கிட்ட அவங்க இந்த ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ் கிட்ட மாட்டும் போது தான் தெரியும். இங்க வந்து பஞ்சுக்கு தடவி கொடுத்துட்டு இருக்கிற ஆளுங்க கிட்ட எல்லாம் உங்களால கண்டுபிடிக்க முடியாது.
சார், ஒரு முக்கியமான கேள்வி. இந்த சீசன்ல இருந்து Dhoni அப்படிங்கிற பிளேயர் வந்து ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படணுமா?
போர் அடிக்குதுங்க, வேற ஏதாவது பேசலாம்.
ஏன் சார்?
ரிட்டையர்மெண்ட்டை பத்தி கிட்டத்தட்ட 10 வருஷமா பேசிட்டு இருக்கோம்.
வேற ஏதாவது பேசலாம். Dhoni ரிட்டையர் ஆக மாட்டார் அப்படின்னு பேசலாம்.
ஓ! அப்படியே டாபிக் அப்படியே அந்த பக்கம் இல்ல அவருக்கான நேரம் வந்துருச்சா?
மாத்தி யோசி பேசலாம், அவ்வளவு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதான் சார் அவர
அவருக்கு என்னங்க நேரம் வந்துச்சு? அவர் இன்னிங்ஸை பாத்தீங்கல்ல, பேட்டிங்ல அவர் இன்னிங்ஸ் பாத்தீங்கல்ல, போலிங்ல அந்த ஸ்டம்பிங் பாத்தீங்கல்ல, என்ன நேரம் வந்துச்சு?
பேட்டிங்ல அவர்
22 23 வயசு பசங்களுக்கு எல்லாம் நேரம் வந்துச்சு, அவங்க எல்லாம் கிளம்பி போகலாம்.
சார்
இந்த மனுஷனுக்கு என்னங்க கேடு? அந்த லைட்டிங்
சிஎஸ்கேன்னு எடுத்துக்கிட்டா Dhoni தான் சார். அதை யாராலும் மறுக்க முடியாது. இன்னி வரைக்கும் Dhoni ஃபேனுக்காக தான் நிறைய பேர் வந்து சிஎஸ்கேவே லைக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் நேத்திக்கு வந்து அவ்வளோ டவுன் the ஆர்டர்ல இறங்கி ஆடணும் அப்படிங்கிற அவசியம் என்ன இருக்கு அவருக்கு? Ashwin உக்கு முன்னாடி வந்திருக்கலாம். ஓரளவுக்கு ஃபைட் பேக் பண்ணி பார்த்திருக்கலாம். ஒரு மேட்சை வின் பண்ணி கொடுக்கறதுக்கு அட்லீஸ்ட் ட்ரை பண்ணிருக்கலாம்ல.
நான் சொன்னேன், கொஞ்சம் நம்ம ஆரம்பத்துல சொன்னது எனக்கே சொல்றீங்க இப்ப முடியல, அவ்வளவுதான். நான் தான் சொல்லிட்டேன் அது. ஆமா, அவர் மேல வந்து ஆடணும், நல்லா தான் ஆடுறாரு, காலில் பிரச்சனை எல்லாம் இருக்க மாதிரி தெரியல. ஈவன் அவர் ரன்ஸ் குயிக் சிங்கிள்ஸ் ஓட முடியாட்டா கூட வந்து ஒரு 4 அடி அடிச்சு அவர் கொஞ்சம் ரன் ரேட்டை இறக்கி விட்டு பின்னாடி வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஆடிக்கவங்கடான்னு பண்ணி கொடுத்தா கூட போதும். அந்த மாதிரி இப்ப நின்ன இடத்துல இருந்து ஆடின மாதிரி இப்ப இந்த மேக்ஸ்வெல் ஒரு கேம் ஆடினாரு,
ஆ. ஆ.
காலை ரிவெட்டை வச்சு அடிச்சுட்டு இந்த ஆப்கானிஸ்தான் போட்டு போட்டு கொடுத்தாங்களே, அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஒரு நீங்க ஒரு 15 பால் 40 ரன் அடிச்சுட்டு போட்டோம்.
கரெக்ட்.
அந்த உங்களுக்கு அந்த கலர் மாறிடும், காம்ப்ளெக்ஷன் ஆஃப் the game மாறிடும். அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து தடவறாங்களாம், தடவிட்டா தானே இருப்பாங்க எப்படி இருந்தாலும். அவங்க முன்னாடி போய் தடவுறது பின்னாடி வந்து தடவ வேண்டியதுதான்
அந்த விஷயத்த அவர் செஞ்சிருக்கலாம்ல சார்.
பண்ணணும். அதுதான் நான் சொன்னேன், ஆரம்பத்திலே சொன்னேன். பிளம்பிங் Ruturaj லாம் உட்காந்து அவர்கிட்ட பேசணும், அவரை கன்வின்ஸ் பண்ணணும். பட் ஹேவிங் செட் that, நம்ம திருப்பி திருப்பி Dhoni யை பத்தி, Dhoni ஒரு 30 ரன் அடிச்சிட்டாருங்கிறதால பேசுறோம். சரி, Dhoni 10 ரன்னுக்குள்ள 8 ரன்னுக்கு ஆள் அவுட் ஆயிருந்தாருன்னா அதை பத்தி பேச போறது இல்லை, அவரும் அப்படிதான் அப்படின்னு விட்டு போயிடுவோம். இப்ப முன்னாடி போனவங்களாம் என்ன ஆச்சு, எதுக்கு டீம்ல எடுத்தீங்க, அவங்க என்ன பண்றாங்க? இது இப்ப இது இந்த எல்எஸ்ஜி ஓனர் தாங்க லைக்.
அந்த மாதிரி ஒரு ஓனரை கொண்டு வந்துட்டா இந்த டீம் வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிறீங்க நீங்க.
ஆமா ஆமா, சமத்து ஓனர்லாம் சரியில்லை.
ஓகே சார், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இதை தொடர்ந்து ஆர்ஆர் கூட கவுஹாத்தில அடுத்த மேட்ச் இருக்கு. ஒரு தோல்வியிலேருந்து போக போறாங்க. எந்த அளவுக்கு டீம் காம்பினேஷனை செட் பண்றாங்க, எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றாங்க பெஸ்டா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம்
ஆர்ஆர் மேல பயங்கர பாசம் வந்து அவங்களையும் கொஞ்சம் வின்னிங்க்கு கொண்டு வந்து விட்டு போறாங்களோ தெரியாது, பார்க்கலாம்.
பார்க்கலாம் சார். 5 கப்பு அடிச்சுட்டாங்க, ஒரு வாட்டி விட்டு தரலாம்னு கூட பண்ணலாம். பார்க்கலாம் சார், என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது.
அடிக்கிறதுங்கிறது கடைசி 6 மேட்ச் அடிச்சா கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார், நன்றி சார்.
பாய், நன்றி.